குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து ஞாயிற்றுக்கிழமை, சூரிய பகவானுக்குரிய நாள். அதே மாதிரி தசமி திதி வந்து 11:30 வரைக்கும் இருக்குது. அதற்கு பிறகு ஏகாதசி திதி, பெருமாளுக்குரிய திதி, ஏகாதசி திதி வந்துடுது. இன்றைக்கி வந்து சுப முகூர்த்த நாள். எல்லாம் கொஞ்சம் கூட்டமாக தான் ஃப்ரெண்ட்ஸ் இருந்துச்சு நேற்றெல்லாம். கல்யாண முகூர்த்த நாளுங்கிறதுனால கொஞ்சம் கூட்டமாக தான், ரஷ்ஷாக தான் இருந்துச்சு. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், 9/3/2025 மார்ச் மாதம் ஞாயிற்றுக்கிழமை, குரோதி வருடம் 25ஆம் நாள், மாசி மாதம் 25ஆம் நாள், தசமி திதி, அதற்கு பிறகு ஏகாதசி திதி, புனர்பூச நட்சத்திரம், தியாஜிதம், சித்த யோகம். காரமடை ஸ்ரீ அரங்கநாதர் கருட வாகனத்தில் திருவீதி உலா, காங்கேயம் முருகப்பெருமான் ரத உற்சவம், குலசேகர ஆழ்வார் திருநட்சத்திரம், சுப முகூர்த்தம். இன்று செடி கொடி வைக்க நல்ல நாள். இன்றைய கிரக நிலவரம்: மேஷத்தில் ஒன்றும் இல்லை, ரிஷபத்தில் குரு, மிதுனத்தில் செவ்வாய், கன்னியில் கேது, கும்பத்தில் சனி சூரியன், மீனத்தில் ராகு புதன் சுக்கிரன். நீண்ட நாம் வாழ்வது ஆண்டுகள் அல்ல, ஆண்டுகளால் அல்ல, செயல்களால். நாம் என்ன செய்கிறோங்கிறத பொறுத்து தான் நம்ம வாழ்கிறது. நம்ம இத்தனை வருஷம் வாழ்கிறோங்கிறது ஒரு இது இல்லை அப்படின்னு அதில் சொல்கிறாங்க. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், நல்ல நேரம் என்கின்ற சுபகாரம் 7:30 to 8:30, மாலை 1:30 to 2. Gowri நல்ல நேரம் வந்து காலை 10:30 to 11:30, மாலை 1:30 to 3. இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை நாம் வந்து ராகுகால பூஜை செய்வோம். அதாவது வெள்ளிக்கிழமை 10:30 to 12, ஞாயிற்றுக்கிழமை 4:30 to 6. பரிகாரம் வெள்ளம். ராகு காலம் 4:30 to 6, குளிகன் 3 to 4:30, யமகண்டம் 12 to 1:30, சந்திராசிரமம் கேட்ட நட்சத்திரத்துக்கு சந்திராசிரமம். இன்றைக்கி வந்து ரம்ஜான் 8ஆம் நாள். மேஷம், அதாவது இன்றைய ராசி பலன்: மேஷம் பக்தி, ரிஷபம் பரிசு, மிதுனம் பயம், கடகம் பகை, சிம்மம் பரிசு, கன்னி பாராட்டு, துலாம் பிரீத்தி, விருச்சிகம் ஓய்வு, தனுசு வரவு, மகரம் தடங்கள், கும்பம் வெற்றி, மீனம் புகழ். நாளைய விசேஷங்கள் என்னன்னு பார்க்கலாமா? இன்றைக்கி வந்து 9/10. நாளைக்கு வந்து சுபமுகூர்த்த நாள். நாளைக்கும் சுபமுகூர்த்த நாள். ஏகாதசி வந்து 10:30 வரைக்கும் இருக்குது. அதற்கு பிறகு வந்து துவாதசி திதி. அதனால் வந்து இன்றைய இதுதான். இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை, சூரிய பகவானுக்குரியது. கோதுமை அவருக்குரிய தானியம். நம்ம எப்பவும் சொல்கிறது தான் செய்கிறது. அதை நீங்கள் பண்ணுங்க. உங்களால் என்ன முடியுதோ அதை நீங்கள் செய்யுங்க.
காரடையான் நோன்பு இதில் வந்து 15ன்னு போட்டிருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் 14ஆம் தேதியே காரடையான் நோன்பு வந்து வர்ற மாதிரி கொடுத்துருந்தாங்க உப்பிலியப்பன் கோவிலில். ஆனால் இதில் ஓ சாரி, குதிரைவாலி சாப்பாடு செய்ய சர்க்கரை நோய் கட்டுப்படுமா. ஆடாதோடா என்று ஆஸ்துமாவை குணப்படுத்த ஆடாதோடா சாறு ஆஸ்துமாவை கட்டுப்படுத்த உதவுகிறது. அதே மாதிரி ரேஷன் அரிசி சாப்பிட்டா கூட இது சர்க்கரை நோய். வெந்தயம் இயற்கையாகவே குளிர்ச்சித்தன்மை உடையது. ஆமாம், வெந்தயம் வந்து வயிற்று வலி, வயிற்றுப்போக்கு, வயிற்றாலன்னாக்கா கொஞ்சோண்டு மோரில் 4 வெந்தயத்தை போட்டு அதை குடித்தோன்னாக்கா உடனே நிற்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்க. செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே நெடியானே வேங்கடவா நின் கோயிலின் வாசல் அடியாரும் வானவரும் மரம்பேரும் கிடந்துங்கும் படியாய் கிடந்து உன் பவளவாய் காண்பேனும். இன்றைக்கி வந்து மாசி மார்ச் மாதம் இன்றைக்கி வந்து ஞாயிற்றுக்கிழமை 9ஆம் நாள் 25. விவாகம் குலசேகர ஆழ்வார் போட்டிருக்கு. நாளைக்கு விவாகம் ஆமிலி ஏகாதசி. நாளைக்கு வந்து ஆமிலி ஏகாதசிங்கும்போது நாம் வந்து முக்கியமாக வந்து இது பண்ணுறது வந்து அந்த பெரிய நெல்லிக்காய் வைத்து சாமிக்கு பூஜை பண்ணி அதை சாப்பிட்றது அவ்வளோ ஒரு சிறப்பாக அந்த ஆம்லா ஏகாதசிங்கிறது. அதை பெரிய நெல்லிக்காவை நீங்கள் வச்சு நீங்கள் சுவாமியை நெய்வேத்தியம் பண்ணுங்கள். வச்சுட்டு அவ்வளோ ஒரு சிறப்பான ஒரு இது. ருண விமோசன பிரதோஷம், அதாவது பிரதோஷம் வந்து 27ஆம் நாள். 27ஆம் நாள்னால் செவ்வாய்க்கிழமை பிரதோஷம். அப்புறம் வந்து அதற்கு பிறகு புதன்கிழமை வந்து நடராஜர் அபிஷேகம், மாசி மகம்னு போட்டிருக்கு. விவாகம், நடராஜர் அபிஷேகம், காமதகனம், ஸ்மார்த்த மாத்த நரசிம்ம சதுர்த்தி, மாசி மகம், அதாவது புதன்கிழமை. பிரதோஷம் வந்து 27ஆம் நாள், அதாவது செவ்வாய்க்கிழமை இந்த தடவை. அதேமாதிரி வெள்ளிக்கிழமை வந்து காரடையான் நோன்பு, அதாவது இதில் வந்து 14ஆம் தேதி வெள்ளிக்கிழமை காரடையான் நோன்பு.
உருகாத வெண்ணையும் ஓரடையும் நான் உனக்கு தருவேன், என் கணவர் என்னை விட்டு பிரியாமல் இருக்க வேண்டும் என்று அம்மன்கிட்ட சுமங்கலி பிரார்த்தனை இது. அதுதான் நான் ஏற்கனவே ஒரு ஒருத்தர் வரலட்சுமி எடுத்துக்குவாங்க, ஒரு ஒரு திருவாதிரை எடுத்துக்குவாங்க, ஒரு ஒருத்தர் காரடை. ஐயர் அவர்கள் வந்து இந்த மேக்சிமம் எடுத்துக்குவாங்க. யார் வேணால் செய்யலாம். அதை வந்து இதை நம்ம அம்மனுக்கு வைக்கணும். வெண்ணெய் தான் முக்கியமாக. வெள்ளடை காரடைன்னு சொல்லுவாங்க, உப்பு அடை வெள்ளடைன்னு சொல்லுவாங்க. காராமணி பயிர் போட்டு அதை செய்வாங்க. உருகாத வெண்ணையும் ஓரடையும் உனக்கு நான் தருவேன், என் கணவர் என்னை விட்டு பிரியாமல் இருக்க வேண்டும் சாமிக்கிட்ட சொல்லி நம்ம வேண்டுதல் இன்றைக்கி வந்து. ஆனால் அன்றைக்கி ஃபுல்லாமே நேரம் நல்லா இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ். அன்றைக்கி வந்து சூன்ய திதின்னு வருது. சாயங்காலம் தான் 5 to 6. அப்படி இல்லைன்னா காலையில் கும்பிட்டுடலாம். காலையில் நம்ம சூரிய உதயத்துக்கு முன்னாடி 5 to 6 கும்பிட்டுக்கலாம். இல்லைன்னாக்கா முன்னாடியே கூட நம்ம கும்பிட்டுக்கலாம். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப். நான் நேற்று வந்து மகளிர் தின வாழ்த்துக்கள் சொல்லியிருந்தேன். இன்றைக்கும் மகளிர் தின வாழ்த்துக்கள் சொல்கிறேன். நான் வந்து இதை வேறு தப்பு செய்கிறவங்கள தான் நான் சொல்கிறேன், நல்லவங்கள நான் சொல்லலை. இன்றைக்கெல்லாம் குழந்தைங்கள கூட ஒரு மாதிரி இது பண்ணுறாங்க. அதெல்லாம் அதை வச்சு தப்பானவங்கள தான், நல்லவங்கள நான் சொல்லலை. அதனால் நீங்கள் தான் என்னடா இவங்க இப்படி சொல்கிறாங்கன்னு நீங்கள் வந்து தப்பாக நினச்சிக்க வேணாம். வந்து நான் வந்து தப்பு செய்கிறவங்கள தான் நான் சொன்னேன் நான். அதனால் நம்ம மகளிரை போற்றுவோம். மகளிர் தினம் எப்பொழுதுமே மகளிர் தின வாழ்த்துக்கள் தான். மகளிர் நல்லா இருக்கணுங்கிறது தான் நம்மளோட ஒரு இதுவே. அதனால் நம்ம வந்து இதுதான் இன்றைக்கு வந்து இதே மாதிரிங்க ஃப்ரெண்ட்ஸ், கண்ணுக்கு வீட்டில் வந்து ஒரு நல்ல சுபிக்ஷமான ஒரு இது இருக்குதுன்னாக்கா மணி பிளான்ட்டெல்லாம் முன்னாடி வைப்பாங்க. வெற்றிலை வந்து நீங்கள் ஒரு கொத்து அந்த கணுவோடு உள்ள ஒரு கணுவை பதிச்சு இன்னொரு மேலே நல்லா வந்துடுது. துளசி, ஏகாதசி திதிங்கிறது துளசி தான் அவருக்கு மெயின் இது, துளசி தான். இன்றைக்கி வந்து சூரிய பகவானுக்கு உரிய ஒரு நாள். நேற்று அவ்வளோ கூட்டங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம்தான் அவங்க சொன்னாங்க, வெள்ளிக்கிழமையை விட சனிக்கிழமைனா சனி பகவான் அன்னைக்கு நிறையா இது பண்ணி ஐயப்பனுக்கு நிறையா இது பண்ணுனாங்க. அவ்வளோ ஒரு கூட்டம் ஃப்ரெண்ட்ஸ். ஈஸ்வர பகவானை எல்லாம் திருநள்ளாறுக்கு போக முடியாதவங்க பக்கத்தில் ஈஸ்வரர் கோயிலை அவங்க வந்து இது பண்ணாங்க. அதே மாதிரி நீங்கள் இன்றைக்கி இதை செய்யுங்க. இன்றைக்கி என்ன இன்றைக்கி எங்கள் வீட்டில் வந்து கம்மஞ்சோறு, கம்பு ஊற வச்சு 1 மணி நேரம் ஊற வச்சுட்டு அதை துணியில் போட்டு ஆற வச்சு மிக்சியில் அடிக்கலாம், இல்லாட்டினா கடையில் கொடுத்து ஆற வைக்கலாம். அதை 1க்கு 4 தண்ணி வைக்கணுங்க ஃப்ரெண்ட்ஸ். 3 தண்ணி வேணாம், 4 தண்ணி வச்சு நல்லா கட்டி பிடிச்சிரும். கொஞ்சம் கொஞ்சமாக தூவி தூவி இது பண்ணணும். உப்பு போட்டு அதை இது பண்ணி மறுபடியும் ஒரு பாத்திரத்தில் ஊற்றி குக்கரில் 3 விசில் 4 விசில் விட்டாக்கா இது நல்லாயிருக்கும். இன்றைக்கி எங்கள் வீட்டில் அதுதான். மாங்காய், உப்பு மாங்காய் தொட்டுக்க மாங்காய் அறுத்து போட்டு உப்பு மிளகாத்தூள் போட்டேன். அதே மாதிரி உங்கள் வீட்டில் என்னங்கிறதையும் இது பண்ணுங்கள். மோர், தயிர் போட்டு சாப்பிடுவோம். வெறுமனே உப்பு போட்டு நல்லா இதாக இருக்கும். குழம்பு எதுவும் இது பண்ணலை இன்றைக்கி. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் எங்கள் வீட்டில். உங்கள் வீட்டில் என்ன சாப்பாடுங்கிறத சொல்லுங்கள். இதுதான் என்ன ஒரு மாதிரியாகவே நமக்கு இருக்குது. நமக்கு என்றைக்கு நம்மளோட கஷ்டங்கள் தீரும், கடன் பிரச்சனைகள் தீரும் என்னங்கிறது தான் நமக்கு ஒரு இதுவாகவே இருக்குது. சரி, இறைவனோட அருளால் நம்மளை காப்பார்ன்ற நம்பிக்கையோடு நம்ம இருப்போம். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னால் முடிந்த ஆன்மீக தகவலை தரேன். அதே மாதிரி என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோ பார்க்குற அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. நான் இன்றைக்கி கோயிலுக்கு போகல, இனிமேல் தான் பண்ணணும். உங்களால் முடிந்ததை செய்யுங்க, என்ன இடத்துலையே செய்யுங்க. வந்து உடல் ஆரோக்கியம்தான் ஃப்ரெண்ட்ஸ் நமக்கு முக்கியம். உடலும் மனத்தையும் நம்ம சோர்வடையாமல் வச்சுருக்கணும். ஆமாம், இருக்கிற இதில் நம்ம என்ன செய்கிறதுன்னு, அதனால் நம்ம இதை பாதுகாப்பு பண்ணுவோம். எது போனாலும் பரவாயில்ல, நம்மளோட உடலும் மனசும் ஆரோக்கியமாக இருக்கணும். இதுதான் நம்ம இது பண்ணுறது.